வணக்கம் நேர்களே. தெற்கு வீட்டில் என்ன இருந்தால், தெற்கு ப்ராப்பர்ட்டி வாங்கும் பொழுது என்ன என்ன இருந்தால் நாம் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வோம், என்ன இருந்தால் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வோம். பாருங்க, தெற்கு திசை என்று சொல்லும் பொழுது தெற்கு திசைக்கு அதிபதி கிரகம் யமன். தெற்கு திசை யமன் என்று சொல்லும் பொழுது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, எப்படி ஒரு மனிதனுக்கு மூக்கில் சுவாசம் வருகிறதோ அந்த சுவாசத்தை நிறுத்தி விட்டால் மனிதன் காலி ஆகிவிடுவான் இல்லையா? அந்த மாதிரி தெற்கு திசையும் ஒரு விசேஷமான திசை தான். அதுவும் சரியான இடத்தில் சரியான திசையில் நாம் கட்டிவிட்டால் அந்த தெற்கு திசை நமக்கு பிரச்சனை கொடுக்காது. சில பேர் தெற்கு திசை என்று சொல்லும் பொழுதே பயப்படுகிறார்கள். பாருங்க, கடகராசி, மீனராசி, விருச்சிக ராசி இவர்கள் தைரியமாக தெற்கு திசை ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மிச்ச ராசிக்காரர்கள் தன்னுடைய லக்ன ஜாதகத்தை பார்த்து கிரகத்துடைய அமைப்பை பார்த்து தான் தெற்கு திசையை வாங்க வேண்டும். சில பேர் தெற்கு திசையை வாங்கும் பொழுது நான் நல்லா இருந்தேன் சார், அந்த வீட்டுக்கு வந்த பிற்பாடு நான் கெட்டு போயிட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு காரணமெல்லாம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லதை பாருங்கள். தெற்கு திசை வீடை வாங்கின உடனே தெற்கு திசையில் வீடு கட்டுறவங்க தென்மேற்கு திசையில் டுவர்ட்ஸ் சவுத் வெஸ்ட் வாசல் வைக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த திசைக்கு அதிபதி கிரகம் ராகு. ராகுவில் வாசல் வைத்தால் ஜூதாடியாக மாறிவிடுவீர்கள். உங்கள் வாரிசு உங்களை விட்டு போய்விடுவார்கள். தெற்கு மத்தியத்திலிருந்து தென்கிழக்குக்கு போகிற வழிக்கு மத்தியத்தில், அதாவது 4 பாகம் இங்கே விட்டுட்டு 5வது 6வது பாகம் சவுத்லேருந்து எடுத்துட்டு 6வது பாகத்தில் வெஸ்ட்லேருந்து 1 2 3 4 5 6 அதில் வைக்கலாம். அது டைரக்ட் சவுத்தில் நல்ல வாசல் என்று சொல்லலாம். தென்கிழக்கும் கோபமானது. டைரக்டாக தென்கிழக்கில் வாசல் வச்சா கோபம் அதிகமாக வரும். அதனால் ஒரு பாகத்தை விட்டு ரெண்டாவது பாகத்து, மூணாவது பாகத்தில், நாலாவது பாகத்தில் வாசல் வைக்கலாம், வைக்க வேண்டும் என்று சொல்வேன். ஆனால் தெற்கு திசையில் நுழைஞ்ச உடனே போரிங் இருந்தால் உங்கள் மகனுக்கு காலில் அடிபடும்.
அங்கு தண்ணீர் தொட்டி, செப்டிக் டேங்க், போரிங், கிணறு இருந்தால், அதுவும் அங்கே படிக்கட்டு கட்டிவிட்டால் உங்கள் மகனுக்கு அல்பாயு யோகம் இருக்கின்றதா அதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அந்த மாதிரி இருந்தால் அது அந்த வாரிசுக்கு உயிருக்கே பிரச்சனை வரும் என்று அர்த்தம். தென்கிழக்கு வாசல் இருக்கு, தென்கிழக்கில் படிக்கட்டு இருக்கு. ஆனால் தெற்கு மத்திய பகுதியில் நீங்கள் போரிங், கிணறு அல்லது சம்பை கட்டி விட்டீர்கள்னா உங்களுடைய இரண்டாம் மகன், நான் சொல்கிறது வந்து நீங்கள் புக் தியரியிலலாம் தேடினா கிடைக்காது, இரண்டாம் மகனுக்கு காலில் முட்டிக்கால் மேலே ஆக்சிடென்ட் நடக்கும். அந்த மகனுக்கு வயசு 35க்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக அவருடைய மார்கதசை நடக்குதா என்று கவனிக்க வேண்டும். அங்கே ஆக்சிடென்ட் நடந்து அந்த எலும்பு ஒடிகிற அளவுக்கு பிரச்சனை உருவாகும். தெற்கு திசையில் தென்மேற்கில், இந்த தெற்கு திசைக்காக இவ்வளோ சொல்கிறேன், தெற்கு திசையில் தென்மேற்கில் தண்ணீர் தொட்டி, போரிங், கிணறு இருந்தால் உங்களுக்கு high sugar, kidney problem, liver problem உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதாவது தென்மேற்கு திசையில் வாசல், தென்மேற்கிலேயே அந்த தண்ணி கிணறு போரிங் இருந்ததுன்னா, கிட்டே இருக்குது அப்படியே போகும்போது இருந்ததுன்னா பல கோடிக்கு அதிபதியை கோவிந்தா கோவிந்தான்னு நஷ்டத்தை பார்க்க வேண்டிய நிலைமை உருவாக்கும். தென்மேற்கில் தண்ணி, தென்கிழக்கு காலி, வடகிழக்கில் உங்களுக்கு ரூம் இருந்தால் உங்களுடைய பெண் வாரிசுகளுக்கு எல்லாமே காலில் வந்து போலியோ வர்ற மாதிரி எல்லாம் வாய்ப்பு உருவாகும், அல்லது காலில் ஆக்சிடென்ட் நடக்கும். தெற்கு திசை வீடு அதிகமாக தெற்கில் காலி விட்டுட்டு வடக்கு பக்கம் வீடை கட்டிட்டீங்க, சார் இங்கே கார் பார்க்கிங்காக இடம் வேணும் அப்படின்னு காலியாக நீங்கள் ஃபஸ்ட்டு பங்களா கட்டும்போது இடம் அதிகமாக விட்டீங்க, அதுக்கப்புறம் வீடு வந்து வடக்கு பக்கம் கட்டிட்டீங்க, அந்த வீடு தத்தாக போய்விடும், அது உங்கள் வாரிசு இல்லாமல் ஆக்கிவிடும். அல்லது உங்கள் அண்ணன் தம்பிக்குள்ள பெரிய சண்டை நடந்து அந்த வீடை விற்க வேண்டிய நிலைமை உருவாகிவிடும். அல்லது யாருக்காவது தத்துக்கு கிஃப்டாக போய்விடும் அந்த ப்ராப்பர்ட்டி. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த ப்ராப்பர்ட்டி கிஃப்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி எப்போ போகும்? நமக்கு வாரிசு இல்லாத நேரம்தான் அந்த ப்ராப்பர்ட்டி கிஃப்டாக போகும். இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு இருந்தால் பல பேர் சண்டை போடுவாங்க இல்லையா, அது கிஃப்டாக போய்விடும். ஏன்னா கலர் பூசலாம் தெற்கு திசை வீட்டுக்கு. தெற்கு திசைக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாயின் வண்ணம் சிவப்பு என்று எல்லாரும் சொல்கிறாங்க. வேண்டாம்.
தெற்கு திசைக்கு off white, yellow and white colour தான் வீட்டுக்கு வெளியே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம வீட்டில் லக்ஷ்மி உருவாகும். தெற்கு திசை வீட்டில் தென்மேற்கு திசை வாசல் இருக்கக்கூடாது. தெற்கு மத்திய பகுதியில் வாசல் இருக்கலாம். என்ன இருந்தால் லக்ஷ்மி வரும். அதை மாத்திரம் மீண்டும் சொன்னால் கொஞ்சம் கவனித்து எழுதி கொள்ளுங்கள். பாருங்கள், தெற்கு வீட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கினா தெற்கை காலியாக வைக்கக்கூடாது, வடக்கை காலியாக வைக்கலாம். அங்கே இடத்தை காலியாக விடலாம், அங்கே கார்டன் வைக்கலாம். அல்லது தென்கிழக்குலேருந்து வடகிழக்கு வரைக்கும் பெரிய பேசேஜை விட்டுட்டு வீட்டுக்கு கிழக்கு வாசல் ப்ராப்பர்ட்டியாக மாற்றலாம். வீட்டுக்கு தென்கிழக்கு அல்லது வடமேற்கில் தான் சமையல் அறை இருக்க வேண்டும். வீட்டுக்கு தெற்கு வாசல் வீட்டுக்கு எப்பொழுதுமே வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் தெற்கு வீட்டுக்கு விசேஷமாக சொல்கிறேன், உங்களுடைய ஃபஸ்ட்டு சன் ரோடில் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். திடீர்னு நடந்துட்டு போயினே இருப்பார், ஹார்ட் அட்டாக் வந்துடும் தெற்கு வீடு இருந்தால். அதனால் அப்பா இருப்பார், மகனுக்கு தான், பெரிய மகனுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் தெற்கு வீட்டு வாசலுக்கு. அதனால் தெற்கு வீட்டுக்கு எப்பொழுதுமே தென்மேற்கிலோ அல்லது தெற்கு சென்டரில் படிக்கட்டு வைக்கலாம். வீட்டுக்கு தென்கிழக்கில் சமையலறை இருக்க வேண்டும். நீங்கள் படுக்கிறது வெஸ்ட் ஆஃப் சென்டரில் படுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது மீண்டும் சொல்கிறேன், ஒரு கவனிக்க வேண்டிய லாஸ்ட் பாயிண்ட் சொல்கிறேன். எப்பொழுதுமே தண்ணியே தெற்கு திசையில் வைக்காதீர்கள். தண்ணீரை தெற்கு திசையிலிருந்து எடுத்து வடக்கில் அல்லது வடகிழக்கில் மாற்றி விடுங்கள். தெற்கு திசையில் யார் யார் வாழ்வீர்கள் அவர்கள் எல்லாம் லக்ஷ்மி கடாட்சமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.